சில நேரங்களில் சில நினைவுகள் இதயத்தை குத்தி காயமாக்கும். பல நேரங்களில் பல நினைவுகள் அதை ஒதுக்கி வைத்து ஜில்லென்ற மழைச்சாரல் போன்று இதயத்தை குளிர்ச்சியாக்கும். இதயம் ஒரு பச்சோந்திதான், நேரத்திற்கு தகுந்தாற்போல் நிறத்தை மாற்றிக்கொள்வதில். இதயம் ஒரு குரங்குதான், அப்பப்போ மனதை மாற்றிக்கொள்வதில். சில நேரங்களில் தனிமையை தேடும் அதே இதயம்தான் இனிமையை தேடுகிறது. சில நேரங்களில் அன்பை தேடும் இதயம்தான் வம்பிலும் மாட்டிக்கொள்கிறது. பின்பு ஆறுதலை தேடி யாரிடமாவது ஓடுகிறது.